இன்னையிலேருந்து அந்த பொண்ணு பின்னாடி சுற்றுறதை நிறுத்து. அந்த புள்ளைய இவன் லவ் பண்ணிட்டு இருக்கான், புரியுதா?
என்னண்ணா சின்ன பையன் பேசிட்டு இருக்க? எட்டு நெஞ்சில ஓதனா ஓதனா ஓதனா.
இவ்வளவு நேரம் ஐயோ, சட்டி வேற போடலையே, எல்லாரும் பார்க்குறாங்க, ரொம்ப காலை தூக்குன்னு அசிங்கமாகி போருமே.
ஓதனா.
டேய், இவனை என்னடா காலில் அடிக்கிறத, இவனை கையில் அடிக்கிறேன்டா. என்னடா பார்க்குற, என்ன பார்க்குற, என்னடா பார்க்குற, என்ன?
என்ன கையில அடிச்சிட்டு வேட்டியை மருந்து கேட்டு மருந்து கேட்டு நெத்தில ஓதனா நெத்தில ஓதனா ஏன் ஓதனா? காலை காலை தூக்கு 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 தூக்கு.
அடிச்சாச்சுல, வா போலாம்.
இருந்தாலும் நீ காலை தூக்கி இருக்கலாம்ண்ணா. காலைல ஒருத்தன் அடிச்சிங்களே, அவன் ஏரியா என்னது? ஆளுகளை கூட்டம் வந்துட போறான், வாண்ணா போலாம்.
பயப்படுறியா? அவன் ஏரியாவாக இருந்தா என்ன வந்து பிடுங்கிடுவானா? உக்காடுறாங்க, எவன் வரான்னு பார்ப்பான்.
அண்ணா.
ஆ?
அவனு தானே வரானுவா?
நான் இருக்கு, நீ ஏன்டா பயப்படுற?
ஏன்னா வாண்ணா போலாம்.
ஐயோ, கட்ட கேப்லயே உக்காந்துட்டமா இருக்கே அம்மா.
உன் ஏரியா வந்து அடிப்பியா? இப்ப அட்றா பாப்பா. என்ன கைய முறுக்குறானா? இழுத்து போட்டு அடிடா.
டேய், நீங்கெல்லாம் உண்மையான ஆம்பளையா இருந்தா என்னை தூக்காம இழுக்காம அப்படியே அடிச்சிட்டு போங்கடா.
ஏய், உனக்கு வலிக்கலையாடா?
இந்த வழியை விட நீங்க அடிக்கிறதெல்லாம் ஒரு வழியாடா அம்மா.
அண்ணா, என் காதலுக்காக என்னென்னமோ பண்றீங்கண்ணா. உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணும்ண்ணா. என்னென்ன பண்ணோம் அண்ணா, என்னென்ன பண்ணோம்?
அந்த கட்டை விலைக்கு விடு.
இதுவா? என்னண்ணா சம்மந்தமே இல்லாம சொல்றீங்க?
சம்மந்தம் இருக்கு. துணிக்கடையில் போய் ரெண்டு சட்டி எடுக்கணும்.
Download ShareChat.